இன்றைக்கி நம்ம அம்மா சமையல் பற்றி பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல் பாருங்கள். தேவையான பொருட்கள் சும்மா சிம்பிளாக வச்சுருக்காங்க. இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு இதுக்குள்ள என்னமோ போட்டாங்க. எண்ணெய் ஊற்றி லைட்டாக கொதிக்குது.
பெருங்காயத்தூள், கடுகு,
பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் கருவேத்தூள் போட்டாங்க. மறுபடியும் எடுத்து வச்சதெல்லாம் அப்படியே உள்ளே போட போகிறாங்க.
பச்சை மிளகாய், வெங்காயம்,
போட்டாங்க. இதிலெல்லாம் இருக்குது. பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை, வெங்காயம், தக்காளி, அப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகெல்லாம் போட்டு எல்லாம் பொரித்து கொஞ்சம் வணக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் இதை வந்து பண்ணுறாங்க வணக்கிறதுக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் டேஸ்ட்டுக்கு. எவ்வளோ நேரம் வணக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ அது வந்து பண்ணுறாங்க. அது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற பொருள்கள்லாம் வச்சுருக்காங்க.
தக்காளி,
தக்காளியை போடுறாங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ் கழித்து தக்காளி தக்காளி போட்டு வணக்குறாங்க.
உப்பு, மஞ்சத்தூள்,
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் பார்த்திங்க அப்படின்னா இது அப்படியே லைட்டாக வணங்கிருச்சு. அடுத்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸில் பார்த்திங்கன்னா உப்பு போடுறாங்க. அதுவும் கல்லுப்பு போடுறாங்க அடுத்த தேர்ட்டி செகண்ட்ஸில். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள் போடுறாங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவு. இதெல்லாம் டைமிங் ரொம்ப முக்கியங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். சரிங்களா? அடுத்து ஒரு ஒரு அடுத்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து அதெல்லாம் போட்டு நீங்களும் ஓரளவுக்கு வணக்குறாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரிஞ்சு வச்சுருந்த வெண்டைக்காய் உள்ளே போடுறாங்க. அது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு எல்லாம் போட்டு எல்லாமே கலவையாட்ட எல்லாம் போட்டு கலக்கிறாங்க அந்த வணக்கினதோட. அதான் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் இதை எந்த டைமிங்கில் நம்ம செய்கிறோங்கிறது தான் இந்த வீடியோ நம்ம போடுறோம். மற்றபடி எல்லாருமே இந்த விஷயத்தை பண்ணுவாங்க. அந்த டைமிங் ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
புளி கரைசல்னு சொல்லு. அப்படி கஞ்சி தண்ணின்னு என்னடா தெரியாது
புளி கரைசலை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ புளி கரைசல் வந்துட்டு எந்த நேரத்தில் ஊற்ற போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நான் எங்கேயுமே கட் பண்ணல. எவ்வளோ நேரத்தில் இதை வந்து பண்ணுறாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ எடுத்தோம். புளி கரைசல் வந்து அடுத்து ஊற்றுறாங்க உள்ளே. அவ்வளோதான். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சு. புளி கரைசல் முடிச்சாச்சு.
அப்புறம் சாம்பார் தூள்,
அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதே இந்த செகண்ட்ஸில் அடுத்து அடுத்த என்னென்ன போடுறாங்கன்னு பாருங்கள். இதை நான் எங்கேயுமே கட் பண்ணாமல் இந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இது பாருங்க. அடுத்து சாம்பார் பொடி. சாம்பார் பொடி அப்படியே லைட்டாக போட்டிருக்காங்க. சாம்பார் பொடி போட்டாங்க. அவ்வளோதான்.
அப்புறம் தேங்காய் துருவல், அவ்வளோதான்.
அதை தொடர்ந்து நமக்கு பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் துருவல் வந்து அதுவும் ஒரு டைமிங் தான். இது எல்லாமே ஒரு டைமிங்கில் போடுறது தான் ரொம்ப முக்கியம்.
அதை அப்படியே சாம்பார் பொடியை போட்டுட்டு அதை அப்படியே லைட்டாக கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விட்றாங்க. அது எவ்வளோ நேரம் வேகுது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அடுத்து தேங்காய் துருவல் அப்படியே லைவாக தேங்காவை அப்படியே துருவி விட்றாங்க. தனியாகலாம் எடுத்து வைக்கல, அப்படியே தேவையான அளவு தேங்காய் துருவல் வந்து இது பண்ணுறாங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோர் மினிட்ஸில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இது வந்து டைமிங்கில் நீங்கள் பண்ணும்போது அந்த டேஸ்ட் நமக்கு நல்லா கிடைக்கும். இதில் எங்கேயாவது டைமிங் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா, அதாவது இது வந்து வில்லேஜில் நாங்கள் பண்ணுற விஷயம். இதை தவிர நம்ம தனியாக எஸ்பெஷலாக எடுத்தெல்லாம் பண்ணலை. கரெக்டாக வில்லேஜில் பண்ணுற அளவுக்கு எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
இரு இரு ஒரு நிமிஷம்.
என்னன்னா இப்போ தேங்காய் துருவுறாங்க. இதில் நான் எங்கேயுமே டைமிங் வந்து கட் பண்ணல. அந்த அந்த டைமிங் கரெக்டாக வந்துட்டு வெந்துக்கிட்டு இருக்கு.
ம், தேங்காய் துருவல் போட்டாச்சு.
தேங்காய் திருவலும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ எல்லாமே வந்துட்டு வேக போகுது. ஓகே,
ஒரு பூண்டு,
இதை தொடர்ந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பூண்டு பூண்டு
ரெண்டு பல்லு பூண்டுன்னு சொல்லு, அப்பதான் அவங்களுக்கு.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பூண்டு பூண்டு வந்து ரெண்டு பீஸ் போடுறாங்க, சின்ன சின்னதாக நல்லா ந கசக்கி. அவ்வளோதான், பூண்டு போட்டாச்சு. இப்போ அதையும் போட்டு அதுக்குள்ளே போட்டு இது பண்ணியாச்சு. எல்லாம் வந்துட்டு போட்டு இப்போ அரைக்கிறாங்க, ஐ மீன் வணக்கிறாங்க. அவ்வளோதான், எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். இது அப்படியே வெந்துச்சுன்னா முடிஞ்சு,
நூறு நிமிஷம் குழம்பு அப்படியே.
அவ்வளோதான். இப்போ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு வேக விட்டால் அவ்வளோதான், புளிக்குழம்பு ரெடி. வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி, அவ்வளோதான்னு வச்சுக்கோங்களேன். இதுதாங்க, அவ்வளோதான் நண்பர்களே. ஒரு டென் மினிட்ஸ் இது வந்து வே வெந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பை நம்ம இறக்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வாசம் செம்மையாக கும்மெழுப்புது. ஸோ இவ்வளோ தாங்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு முடிஞ்சுங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி வந்துட்டு நம்ம சமைக்கிற விஷயத்தை நம்ம வந்து சேனலில் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. டெய்லி நம்ம என்ன சாப்பிட்றோங்கிற விஷயத்தை போட்டுட்ருக்கோம். எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ரொம்ப நன்றி. அதேமாதிரி இந்த மாதிரி நம்ம என்ன சாப்பிட்றோங்கிற விஷயத்தை எப்படி சமைக்கிறாங்க வில்லேஜில் அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஒவ்வொன்றா டெய்லி இனிமேல் ஒவ்வொரு குழம்பா எப்படி சமைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம காட்டுவோம். இது பெருசாக ஒன்றும் இல்லை, வில்லேஜில் எவ்வளோ நேரத்தில் எவ்வளோ டைமிங்கில் இதை சமைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம். Thank you.